Welcome P T N cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவருடன் நடித்த நடிகை பானுபிரியா அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக பல விஷயங்களை வெளி சொல்லியிருக்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் சார் கூட நான் நாலு மூணு படங்கள் பண்ணியிருக்கிறேன். அவர் கூட எனக்கு பழகுற குணங்களே ஒரு மாதிரி இருக்கும். என்னோட ப்ரொடக்ஷன்ல வந்து ஒரு படம்லாம் லாஸ் ஆகி போச்சு. ரொம்ப லாஸ் ஆனோடனே அவர் கூட நடிக்கும்போது சில விஷயங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுவாப்புல. எங்க வீட்டுக்கு டைரக்டா மதிய லஞ்சுக்கு ஒரு நாள் வீட்டுக்கே வந்துட்டாப்புல. வந்துட்டு அம்மா கிட்ட நல்லா பழகுவாங்க. கேப்டன் அம்மா கிட்ட சொன்ன ஒரு வார்த்தைகள், பிள்ளைய நல்லா இது பண்ணுங்க, என்கரேஜ் பண்ணுங்க, படம் வேற அதெல்லாம் பண்ணுங்க, நல்லா ஓரளவு டாப்ல போகலாம், ப்ரொடியூசர் பண்ணீங்கன்னா ஓரளவு ஆச்சுன்னா பண்ணுங்க, இல்லைன்னா சினிமாவிலே நடிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பணியோட பேசினாங்க. எப்போ அவங்களுக்கு திருமணம் பண்ண போறீங்க, காலங்காலத்துல எல்லாம் பண்ணி வச்சிருங்க பெண்களுக்குன்னு சொல்லி அவங்க அம்மாட்ட, பானுபிரியா அம்மாட்ட கேப்டன் பேசுறாப்புல. இந்த மாதிரி குணங்கள் வந்து எல்லா நடிகருக்கும் இருக்குமான்னு தெரியாது. அவர் ஒரு உரிமையோட எடுத்து ஒரு அன்போட பேசக்கூடியவர். தன்னோட நடிக்கிற நடிகைன்னு கூட பார்க்காம அவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மானம் படைத்த ஒரு தலைவன் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் தான். இந்த மாதிரி வந்து நிறைய இடங்கள்ல படங்களை நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்ல நிறைய விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்குது. அதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக நடிகை பானுபிரியா அவர்கள் கேப்டனுடன் பயணித்த சில பயணங்களை வெளியிட்டுறாங்க. இந்த மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் இது பண்ணுங்க. தமிழ் என்று சொல்லடா, தலைநிமிர்ந்து நில்லடா, கேப்டன்.